இந்த ஒரு மாத காலமாக அந்த இருநூறு ஊப்பிக்கள் பேசிய பேச்சுக்கள், அவமானங்கள், ஏளனங்கள், இருமாப்புகள், காரி உமிழ்கள்,
சார் அரசியல்னா பேச தான் சார் செய்வாங்க. கருத்தியலை கருத்தியலா நீங்க எதிர்கொள்ளுங்க.
நான் கருத்தியலாக எதிர்க்கணுங்க.
ஆ அப்புறம் ஏன் நீங்க முத்திரை குத்துறீங்க?
கருத்தியலாவே இல்லையா இங்க? கருமாந்திரத்தை கொண்டு வந்து காட்டுறீங்களே எல்லாத்தையும்.
முத்திரை குத்துறீங்க எதுக்கு நீங்க?
அப்படிதான் குத்துவோம். நீங்கள் என்ன செஞ்சீங்க அரசியல்? இந்த ஒரு மாத காலம் நீங்கள் என்ன பண்ணி கிழிச்சிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு மாத காலமாக ஒரு இயக்கத்தினுடைய தலைவன் வீட்டுக்குள் உட்கார்ந்து அடுத்த திட்டம் என்ன, மக்களுக்கான திட்டம் என்ன, அதை எப்படி மகத்துவம் சேர்ப்பது, மக்களிடத்தில் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பதை இரவு முழுக்க அல்ல, வா அந்த ஒரு மாத காலமும் முழுக்க முழுக்க உட்கார்ந்து கொண்டு ஒரு வெள்ளை மாளிகை திட்டத்தை போல பழையூர் மாளிகை திட்டம் தீட்டி இருக்கிறது என்றால் பாராட்டுங்கன்னு தான் சொல்கிறோம். இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்போ அதிர்றீங்களே, அப்படியே கதறீங்களே.
இல்ல அரசியல்ன்றது ஆஃபீஸ்ல மக்கள் மக்களுக்கான சேவைங்கிறது ஆஃபீஸ்ல உட்காந்துக்கிட்டு செய்ய வேண்டிய வேலையா, வெளியில வந்து களத்துல நின்று செய்ய வேண்டிய வேலையா?
அலுவலகத்திற்குள் தான் திட்டம் தீட்டப்படும்.
ஓ, செயல்பாடுகள் கேட்கறேன்.
வருது இல்லை, இப்போ என்ன அவசரப்படுறீங்க? இப்போ தானே படையை தொடங்கியிருக்கிறோம்.
எப்போ?
இது என்ன கால நிர்ணயம் தேவைப்படுகிறதா உங்களுக்கு?
ம்.
ஏன் கால நிர்ணயத்தோட கணக்கிட்டு அணிகளை திரட்டியவர்கள், அணிகளை உருவாக்கியவர்கள், அணிகளை புரட்டி புரட்டியவர்கள் அவங்கள்ட்ட போய் கேளுங்களேன் இந்த கேள்வியை. ஆண்டான் அடிமைகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுக்கும் நாங்கள் தான் பேசக்கூடியவர்கள், அதற்கு வக்காலத்து வாங்கக்கூடியவர்கள்ட்ட போய் கேளுங்க.
ம்.
தன்னிகர் இல்லா அமைப்பாக தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் தமிழக வெற்றி கழகம் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கியிருக்கு.